இன்றைக்கி நம்ம வீட்டில் சுண்டக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். தேவையான அளவு சுண்டக்காய் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு கழுவி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைடு தேவையான அளவு சின்ன வெங்காயம், பூண்டு இதையும் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். தேவையான அளவு புளியை ஊற வச்சுருக்கோம். வாங்க சுண்டக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெந்தயம் எங்கே இருக்குன்னு தெரில, கொஞ்சம் தேடிக்கலாம். இந்த டப்பாவா? இல்லை, இது இல்லை. இது பருப்பு, இது ஏலக்காய், இது ஏதோ மசாலா பொருள். இங்கே இருக்குது. வெந்தயம் கிடச்சிருச்சு. இப்போது நம்ம வந்து புளிக்குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வெந்தயத்தை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். போதும், நிறைய ஆட் பண்ணாலும் கசக்கும். இது லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். வெந்தயத்தை வறுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுண்டக்காவை லைட்டாக வதக்கிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போது சுண்டக்காய் ஓரளவுக்கு குக் ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், பூண்டு வதக்கி எடுத்துடலாம். இதே வடைச்சட்டியில் நம்ம இப்போது வெங்காயம், பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இதை ஆட் பண்ணிக்கலாம். கறி லீஃப் ஆட் பண்ணுறனால நல்ல மணமாக நல்ல வாசனையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு நம்ம மிளகு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு போதும். நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணுவோம், அதுலேயும் எல்லாமே கலந்துருக்கும். அதனால் கொஞ்சோண்டாக போட்டால் போதும். இதை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் பூண்டு இது நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு, கறி லீஃப் எல்லாமே நல்லா குக் ஆயிருச்சு. இதை நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வெந்தயத்தை லைட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இது தக்காளி, வெங்காயம், பூண்டு அந்த இதில் தான் நம்ம அரைக்கணும். அது கூட இதை போட்டோம்னா சீக்கிரமாக அரையாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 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 அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம் சேர்த்து. இப்போது 1 2 வெந்தயத்தை அரைச்சாச்சு. இப்போது தக்காளி வெங்காயம் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புளிக்குழம்புக்கு கண்டிப்பாக நம்ம நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும். அதனால் தாராளமாக நம்ம ஒரு 2 கரண்டி நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வெடிக்கட்டும். கடுகு இப்போ வெடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கையிலே பட்டுருச்சு. இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இது பேர் என்ன, சின்ன வெங்காயம், பூண்டு, கறி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வெடிக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்ச சுண்டக்காவை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்ச விழுதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. மிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகாய் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக நம்மளோட சுவையான சுண்டக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. சூடான சாதத்தில் நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும்.